கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த முன்னூத்தி பதினெட்டாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த உலகத்திலே நாம் பெற்ற பாக்கியம் கர்த்தருடைய வேதத்தை தியானிப்பது. எனவே தினமும் கர்த்தருடைய வேதத்தை வாசித்து தியானிப்போம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் சங்கீதம் ஒன்று ரெண்டு. கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். His delight is in the law of the Lord, and his law he meditates day and night. Psalm one verse two. Thank you.
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியத்தின் சார்பிலே ஆண்டவர் வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த முன்னூற்றி பதினெட்டாவது வாரத்திலும் கூட சங்கீதம் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் ஒன்று மூன்று. கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு மனிதன் கர்த்தருடைய வேதத்தை அனுதினமும் வாசித்து அதை தன்னுடைய வாழ் வாழ்க்கையின் ஒரு துணையாக அல்லது வாழ்க்கையின் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டானால் உலக மனுஷர்கள் எல்லாம் அநேகருக்கு வரக்கூடிய ப பலவிதமான பிரச்சனையிலிருந்து அவன் தப்பித்துக் கொள்வான். இதுதான் ஒரு உண்மையான ஒரு காரியம். பாருங்க, அவருக்கு அந்த வேதத்தை பற்றி சொல்லணும்னு சொன்னா அது ஒரு நல்ல மருந்து. நம்ம கவலையோடு இருந்தோம்னு சொன்னா அந்த வசனங்கள் நம்மளை தேற்றுகிறத நம்ம பார்க்க முடியும். நல்ல ஒரு உணவாக இருக்கிறது. நம்ம வாசிக்க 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 திரும்ப வாசிக்கணும் போது எண்ணம் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி நல்ல ஒரு பாதுகாப்பு, அது மாதிரி பாதுகாப்பு கவசமாக நமக்கு இருக்கிறது. இப்படி ஒரு பிரச்சனை வருது, சூழ்நிலை வருது, அதில் எவ்வாறு நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கு. அது மாதிரி கண்ணாடி நம்முடைய பாவ நிலைமையை எடுத்துக்கொள்ளக்கூடிய எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கண்ணாடியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்னு சொல்லுவாங்க. அது நல்லதா நடந்தது சொன்னா நமக்கு நல்ல காரியமாக அது என்ன செய்யும், அதில் உள்ள வசனங்கள் இருக்கும். ஒருவேளை நம்ம தப்பு செய்தோம்னு சொன்னா நம்ம என்ன செய்யும், அந்த பாவத்திலிருந்து விடுவிக்கத்தக்கதாக நம்ம ஒருவேளை அது என்ன செய்யும், நம்ம ஊன் ஊனு ஊன் உருக்கக்கூடியதாக, அது நம்மளை உருக்குலைக்கக்கூடியதாக கூட என்ன செய்யும் இருக்கும். ஆகையினால வேதனமா அற்பமா எழுதக்கூடாது, ஏதோ எழுதி வச்சிருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. ஒரு பெரியவர் எப்போதும் நல்ல பைபிள் வாசிக்கிட்டே இருப்பாராம். அப்போ ஒரு வாலிபன் வந்து கேட்டான், சத்தம் சத்தம் போட்டு வாசிப்பாராம். அந்த வாலிபன் வந்து கேட்டானா, எப்போதும் பைபிளை சத்தம் போட்டு வாசிட்டு இருக்கீங்க, எங்க கூட்டம் நடந்தாலும் உடனே ஓடி ஓடி போறீங்க, உங்களுக்கு பைபிள்ல என்ன பைபிள்ல எல்லாமே தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். சொன்னாரா, எனக்கு தெரியுமா என்னமோ தெரியலப்பா அப்படின்னு சொன்னாராம். உடனே பிறகு எதுக்கு போய் அந்த கூட்டங்களுக்கு போறீங்க, எதுக்கு இந்த பைபிளை போட்டு வாசிக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே இந்த பெரியவருக்கு என்ன செய்யணும்னு தெரியலையா. அவர் பக்கத்துல என்ன செய்தா, ஒரு கூடை ஒண்ணு கிடந்துச்சான். ஒரு இதனால ஒரு என்னது ஒரு ஈக்குனால செய்யக்கூடிய கூடை நல்லா அழுக்கடைஞ்சு கிடந்துச்சான். உடனே சொன்னாரா, ஏன் அந்த இந்த கூடை எடுத்துட்டு போய் அந்த தொட்டில தண்ணி கிடக்கு, அதை கோரி கோரி கொண்டு இங்க கொண்டு என்ன செய்ய இந்த வாளியை ஊத்து அப்படின்னு சொன்னார். உடனே அவன் சொன்னானா, உனக்கு அறிவு இருக்கா, நீர் அது ஓட்ட கூட அதை நான் அதுல வந்து தண்ணி எப்போ கோரி நான் அந்த வாளியை நிறைக்கிறது இல்லப்பா, நீ கொஞ்சம் செய்து பாரா நான் சொல்றேன் அப்படின்னாரு. அதே மாதிரி இவன் என்ன செய்வான், ஒரு முதலையா கொண்டு நான் சொல்றேன் இந்த கிழவர் கேட்க மாட்டேங்காருன்னு சொல்லி சொல்லி ஏசிக்கிட்டே கொண்டு ஊற்றணும். ஊற்றி ஊற்றி ஒரு பத்து தடவை ஊற்றின பிறகு அந்த வாளியில கால் பகுதியோட நிறைய இல்லையா. உடனே சொன்னாலும், நான் தான் சொன்னேனே தாத்தா கேட்டீரா பாருங்க, அந்த வாளி நிறையவே இல்லை அப்படின்னு. அப்போதான் இவர் சொன்னாராம், இப்போ இந்த கூடையை பாரு அப்படின்னு கேட்டாராம். பார்த்த உடனே கூட கூடைக்கு நல்லா தான் இருக்கு, இல்லை முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் அந்த கூடையில ஏதாவது வித்தியாசம் தருதான்னு உடனே அவர் சொன்னாராம். சொன்னானா, தாத்தா வந்து ரொம்ப அழுக்கா இருந்துச்சு, இப்போ அழுக்கால நல்லா கூட கூட நல்லா வெள்ளை வெள்ளையர்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாராம். உடனே சொன்னாரா, அவன் இதே மாதிரிதான்ப்பா நான் வந்து வேதத்தை நல்லா வாசிக்கேன், கூட்டங்களுக்கு போய் நல்லா அந்த ஊழி ஊழியக்காரங்கள் சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் கேட்கிறேன். அது நிமித்தமாக என்ன எனக்குள்ள அந்த வசனங்கள் இறங்குதோ இல்லையோ, என்னுடைய இதயம் சுத்தமானதை நான் உணர்றேன். இப்போ அது ஆரம்பத்துல அந்த கூடை இவ்வளோ அசிங்கமா இருந்துச்சு, அந்த தண்ணியை நீ எடுத்துக்கொண்டு ஊற்ற ஊற்ற அது என்ன செய்யுது, அந்த கூடை நல்ல சுத்தமான மாதிரி அந்த இதயத்துல பாவங்கள் பாவங்கள் எல்லாம் நல்லா எனக்கு போய் என்று இதயம் சுத்தமாகிறத நான் உணர்றேன். அதனாலதான் அந்த கூட்டங்களுக்கு போறேன், பைபிளை வாசிக்கிறேன்னு சொன்னார். அருமையானவர்களே, அதனால நாமும் கூட பைபிள் வாசிக்கிறோம், என்ன வந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. நம்மளை அறியாமலே நமக்குள்ள ஒரு மாற்றம் என்ன செய்ய வரும். அந்த அந்த வேதத்துடைய வசனங்கள் நம்மளோட பேசும். யோ யோசுவா முதலாம் அதிகாரம் எட்டு வசனத்தை சொல்லியிருக்கு பாருங்க. இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாய் விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கவைகளெல்லாம் நீ செய்ய க-, கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய் அப்படின்னு சொல்லி இருக்குது. பாருங்க, நம்முடைய வசனங்கள் நமக்குள்ள எப்படி கிரியை செய்ததுன்னு நமக்கு தெரியவே செய்யாது. ஒரு ஆபத்து நேரத்துல நம்ம என்ன செய்யணும்னு சொல்லும் போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை நமக்கு ஞாபகத்துல வரும். ஆபத்து காலத்துல என்னைக்கு கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்ங்கிற வார்த்தை என்ன செய்து இருக்குது. அப்போ சில நேரங்கள்ல நம்ம ஒரு, ஒரு அவிசுவாசமான நிலைமையில இருக்கும்போது அது, நீ அறியாத உனக்கு எட்டாமான காரியங்களை நான் உனக்கு என்ன செய்வேன், என்னால் செய்யக்கூடாத அவசியமான காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால ஆண்டவரை உம்மால இந்த காரியத்தை செய்ய முடியும், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி நம்ம விசுவாசத்தை அறிக்கை செய்து அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம என்ன செய்யும், மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன செய்யும் கிடைக்கும். அதனால அருமையானவர்களே, கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் அது நமக்கு கிரி-, நமக்குள்ள கிரியை செய்யறது நமக்கு தெரியவே செய்யாது. பாருங்க, ஆரம்ப காலத்துல, அஹ், நம்முடைய தாயின் மடியில சின்ன பிள்ளையா இருந்தோம். நாளடைவுல நம்ம என்ன செய்வோம், வளர்ந்துகிட்டே இருந்தோம். நம்ம வளர்ந்தே நமக்கு தெரியுமா தெரியாது. ஆனா, எ-, ஆ, அஹ், அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன செய்ய இருக்கக்கூடிய உணவினாலும், அஹ், நல்ல கா-, காரியங்களால் சூ-, நம்முடைய க-, பெற்றோருடைய கவனிப்பினாலும் நம்ம என்ன செய்றோம், இயற்கையாகவே வளர்ந்துடுறோம். அது போலதான் நம்முடைய வளர்ச்சி நமக்கு தெரியவே செய்யாது. மொத்தமா பார்த்தப்போ தான் தெரியும். சின்ன பிள்ளை போட்டோ பார்த்தப்போ ஐயோ, சின்ன பிள்ளையில இப்படி இருந்திருக்கோம், இப்போ இப்படி இருந்திருக்கோங்கிற மாதிரி என்ன செய்யும் அங்க இருக்கும். அது மாதிரி அதனால ஆண்டோடைய வசனத்தை நம்ம என்ன செய்யணும், எப்போது வாசிக்கணும், தியானிக்கணும். தியானிக்கும் போது நம்ம தாமே ஆவிக்குரிய வளர்ச்சி உள்ள வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆகையினால அது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். ஆகையினால அவருடைய வேதத்தை நம்ம பிரியமாக வாசிப்போம், தியானிப்போம், சுவாசிப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் ஜீவன், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.